சும்மா என்னென்ன பேச்சு பேசிட்டு கிடக்கான். இவன்லாம் எப்படி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? என் பிள்ளை யார்ட்ட தயவுலையாச்சும் வரானா? கிடையாது. திறமை இருக்கு, என் பிள்ளைக்கு முகராசி இருக்கு, என் பிள்ளை பணம் இருக்கு, இறங்குறான், முடியும். நாங்க மக்கள் ஏத்து உட்கார வைக்கிறோம். இதுல சும்மா ஓடுற நாய் ஒடியாடுற நாய்க்கெல்லாம் ஒண்ணும் வேலை கிடையாது. பயப்படுறானுவ, காலை வச்சா பயப்படுறானுவ. தமிழ்நாடு என்ன போகுது, தமிழ்நாடு மாற போகுது. எவன் அவன் அவன் ஊருக்கு சீட்டை கிழிச்சுக்கிட்டு திருக்கோலைக்கு ஓடுறான், திருச்சிக்காகவும் ஓடுறான், மெட்ராஸுக்காகவும் ஓடுறான். எவன் அவன் பிறந்த ஊருக்கு போறானுங்கிறது தெரியாது. அதனால இப்ப எல்லாம் அங்க வராத, இங்க வராத, நீ வரக்கூடாது, நீ வரக்கூடாது. எதுக்கு வர வேணாம்னு சொல்ற? உன் ஊரா தமிழ்நாட்டு? உன் ஊரா? நீ எங்க இருந்து போன? அவன் வந்து இன்னைக்கு நீங்க எல்லாம் படத்தை வச்சு அரசியல் பேசுறீங்க, உங்களுக்கு தெரியுமா என்னமோ? என் புள்ள விஜய் முத படம் நாளைய தீர்ப்பு படம் நடிச்சான். நாளைய தீர்ப்பு படம் நடிச்சு அந்த படம் நடிச்ச பணத்தை மூணு கிலோ அரிசி போட்டு போட்டா போட்டு எங்களுக்கு கொடுத்தா நாங்க வாங்கியிருக்கோம். நான் வாங்கியிருக்கேன், முப்பது வருஷத்துக்கு முன்ன நான் வாங்கியிருக்கேன். பிள்ளை நாளைய தீர்ப்பு படம் நடிச்சு என் மவ வந்து இருபத்தி மூணு வருஷம் ஆகுது. நாளைய தீர்ப்பு படம் நடிச்சா அப்பயே அரசியல் அரிசி போட்டு கொடுத்தா என் பிள்ளை நாங்க வாங்கினோம். இவனும் இல்லாட்ட க கெஞ்ச வாங்கிட்டு மக்களை எங்க போனா திறந்தா கொலை, பிள்ளை கல்லாம்படான வச்சுட்டு பிள்ளைய கொள்றா. அங்க போனா வாத்தியார் பொண்ணை கெடுக்கிறான், ரோட்ல பொண்ணு நடக்க முடியல. என்ன நடக்குது? தமிழ்நாடு அரசியலாவா இருக்கு? அவன் அவன் குடும்ப அரசியல் நடத்துறான். மக்களுக்குன்னு அவன் நடத்துறான் அரசியல். இப்ப அவன் அவன் குடும்ப அரசியல் நடத்துறான். இவன் குடும்ப அரசியல் நடத்தான். உட்கார வச்ச இவனா நம்மளுக்கு சேவை செய்யதானே உட்கார வச்சான். இவன் நம்ம சேவையை விட்டு அடுத்த சேவையை பாக்குறான். இவன் என்னத்துக்கு அடுத்த சேவை பாக்குறான்? நம்மளுக்கு வந்து சேவை செய்யணும். நம்ம எடுத்து வச்சோம்னா நம்மளுக்கு தான் சேவை செய்யணும். யாரா இருந்தாலும் நம்ம கொடுக்குற காசு தான், நம்ம கட்டுற வரி தான் இவனை வாங்குறானு. இவன் என்ன அங்க போய் நிப்பான், இங்க போய் நிப்பான், அங்க வரக்கூடாது, இங்க வரக்கூடாது, இவன் வரக்கூடாது, இவன் அண்ணா சிலைக்கு வரக்கூடாது, இவன் அந்த இடத்துக்கு வரக்கூடாது, தஞ்சாவூருக்கு வரக்கூடாது, இவன் மூட்டு விடுறான். ஏன் எல்லாம் பயப்படுறானுவா? நீங்க வந்து அவன் பயந்தானா? கிடையாதுல்ல. மக்கள் கூப்பிடுறேன், பிள்ளைங்களை பார்க்க வரான். உங்களுக்கு என்ன வலிச்சு, எதுக்கு நீங்க பயப்படுறீங்க? ஏன் சலசலப்பு? இப்ப நான் ஒரு வாரமா அப்படித்தான் நடக்குது. அவர் வந்து படம் நடிக்கிறானா, படம் படத்துல ஆடுறாப்புல வந்து நடிச்சு காட்ட வந்திருக்கிறானா? நீ எந்த படத்துல இருந்த? இவன் பேசுறான சீமா, இவன் எங்க இருந்தான்? இல்ல இந்த ஸ்டாலின் இப்ப உட்காந்துட்டு நான் தான் ஆச்சுங்கிறாரு, என்ன ஆச்சு? யார் ஆச்சு? எங்கள் தங்க பணம் நடிச்சு என் தலைவர் என் தலைவியும் போட்ட பிச்சை இன்னைக்கு நீ வாழ்ற. அன்னைக்கு என் தலைவர் ஜெயலலிதா போனா நம்ம திருக்கோளையில இருப்ப. இது நடந்திருக்கும் கண்டிப்பா. நாங்க போட்ட பிச்சையில என் தாய் என் தலைவர் நடிச்ச படத்துல நீ வந்து ஆண்டுகிட்டு இப்ப மக்க தமிழ்நாட்டை நீ ஏமாத்தி கையில வச்சு தலைவர். உன் வீட்டு குடும்ப அரசியல் நடக்குது. ஏன் எம்ஜிஆர் வந்தாரு குடும்ப அரசியல் பண்ணாரு? அம்மா வந்தாங்களா பண்ணாங்களா? அதே மாதிரி என் பிள்ளைய வரான் பண்ண மாட்டான். நேர்மையான அரசியல் பண்ணுவான். நேர்மையான அரசியல் பண்ணி ஏவன் தலை எழுத்து மாறும்னு பாரு, அன்னைக்கு தெரியும்பா.